ஜீவா வந்ததுக்கு அப்புறம் தாங்க ரோஹிணி பத்தின விஷயங்கள் முத்துவுக்கு தெரிய வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜீவா வந்துட்டு ஃபாரின்ல இருந்து வந்துடுறாங்க. 3 நாளைக்கு உங்களோட கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட காரை வந்து புக் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நேரா காரை புக் பண்ண உடனே ஜீவா வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, நேரா ஷோரூமுக்கு தாங்க போறாங்க. மனோஜோட ஷோரூமுக்கு போறாங்க. இங்க எதுக்கு இவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதோ ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பர்ச்சேஸ் பண்றதுக்காக ஃபாரின்ல இருந்து இங்க வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பர்ச்சேஸ் பண்ண பொருள்லாம் எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி ஏதோ ஒண்ணு இங்க வர சொல்லியிருக்காங்க, நம்ம கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மனோஜோட கடைக்கு வந்துட்டு ஜீவா போறாங்க. போனதுக்கு அப்புறமா எல்லாருமே அப்படி, அதாவது மனோஜும் ரோகிணியும் ஷாக்கா பாக்குறாங்க. என்ன என்னை எதிர்பார்க்கல இல்ல நீ மறுபடியும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சரி இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப வந்துட்டு நான் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக வந்தேன், திருப்பி என்னால ஃபாரின் போக முடியாதோ அப்படின்னு பயந்துட்டு தான் நான் வந்து பணத்தை கொடுத்துட்டு போனேன். நான் வந்து ஒன்னு சும்மா வந்து உனக்கு கொடுத்துட்டு போகணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. நான் உன் கூட வாழ்ந்திருக்கேன், நீ வாழ்ந்ததுக்கு தான் நீ வந்து ஜீவனாம்சம் மாதிரி எனக்கு கொடுத்துருக்குற அப்படின்ற மாதிரி மனோஜ் கிட்ட வந்துட்டு ஜீவா சொல்றாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு ஓவரா பேசாத, இப்ப வந்து மனோஜ் என்னோட புருஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓ, நான் கொடுத்த பணத்தை வச்சுதான் இப்ப ஷோரூமே ஆரம்பிச்சிருக்கீங்க, இதுல என் புருஷன் வேற நீ சொல்லிக்கிறியா? உன் புருஷன் இப்பதான் உனக்கு புருஷன், அதுக்கு முன்னாடி அவன் என் கூட தான் வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லு மனோஜ், என் கூட வாழ்ந்தில்ல, அதுக்கு என்ன நீ பதில் சொல்ல போற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மரியாதையா போயிருடி, உன் கூட வாழ்ந்ததுக்கு தான் நீ இத்தனை நாள் வச்சு செஞ்ச இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு இல்லை, அது மட்டும் இல்லாம நீ கொடுத்த பணத்துக்கும் அதிகமான பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்றாங்க. இப்ப நீ கொடுத்த பணத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன், ஆனா என் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்ற மாதிரி மனோஜ் கிட்டே கேக்குறாங்க. ரோஹிணி வந்துட்டு இது என்ன மனோஜ் புதுசா இருக்குது, மரியாதை இந்த இடத்த விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மரியாதை நீ வாய முடு, நீ எப்படிப்பட்டவ, உன் பேக்ரவுண்ட் என்ன என்ன எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரோஹிணி வந்து ஐயோ நமக்கெல்லாம் மேரேஜ் ஆகி குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. உன்னைய பத்தி சொன்னா உன் கூட இச்சி இப்படிப்பட்டவ கூட கேவலமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே சொல்லிட்டு மனோஜ் நினைப்பான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ரோஹிணி இவ என்ன சொல்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம்ல, ஷோரூம்ல ஆரம்பிச்சிருக்கிறோம், அதனாலதான் இவ வந்துட்டு எப்படியாவது நம்ம வாழ்க்கையை கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது சொல்லிட்டு இருக்கிற கதை சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. அப்புறம் இப்படிதான் மனோஜ நீ ஏமாத்தி ஏமாத்தி இருந்தியா, நானும் இப்படித்தான் இவனை ஏமாத்தி ஏமாத்தி தான் என்னோட தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு இருக்கேன், இப்ப அவனை ஏமாத்தி நீ வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பூஜா சொல்லி சிரிக்கிறாங்க, ஜீவா சொல்லி சிரிக்கிறாங்க. சரி இப்ப என்னதான் பண்ண போற, இப்ப உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் கொடுத்த பணம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. பணம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நான் என்னோட வாழ்ந்தையில அந்த வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் சொல்லி நான் வந்து கேஷ் போட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை ஏமாத்திட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ தான் என்னை ஏமாத்திட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு இன்னும் காணோம்னு சொல்லிட்டு போறாங்க. போனதுக்கு அப்புறமா தான் என்ன மேடம் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, என்னது முத்துவுக்கு இவ்வளவு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க முத்து, நான் கடையில கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு வரல, இவங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டே மனோஜ், உனக்கு அப்போ சந்தோஷ் சார் ஃபாரின்ல இருந்து ஏதோ அனுப்பியிருக்கிறாரா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓ மனோஜ் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்டே கேக்குறாங்க. நம்ம ஜீவா வந்து கேக்குறாங்க. உடனே முத்து இருந்துட்டு தெரியுமாவா, இவன் என் கூட பிறந்த அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓ அண்ணன் தானா, சரியான இடத்துக்கு தான் நானும் வந்திருக்கிறேன் முத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க என்னோட கஸ்டமரா 3 நாளைக்கு நம்ம வண்டி தான் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தான் ரோகிணிக்கு அவ்வளவுதான் போச்சுடா, நீங்க நம்ம வசமா மாட்டினோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் இனிமே இன்னும் நான் இங்கதான் இருக்க போறேன், வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம யோசிச்சு வைங்க, எனக்கும் பணம் வேணும், அது அப்படி இல்லைன்னா இந்த ஷேர் எனக்கு இந்த கடையில வந்துட்டு எனக்கு ஷேர் வேணும் அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணி வந்துட்டு என்ன இது புது கதையா இருக்குதே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி இப்போ இதோட விட மாட்டேன், இனிமேதான் உன் வாழ்க்கைக்கு நான் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன். நான் வந்து ஒரு விஷயமா தான் வந்தேன், அதனால தான் அர்ஜென்ட்டா உனக்கு பணத்தை கொடுத்துட்டு நான் போக வேண்டியதாகி போச்சு. இப்போ எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், உன்னை ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து ஒண்ணுமே இவங்க பேசுறது எதுவுமே புரியாம சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. வாங்க முத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் ரோஹிணி வந்துட்டு ஐயோ ஒருவேளை ஜீவா வந்து முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு அப்படி சொன்னா அந்த ஷேரை வந்து அவளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலா நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கொடுத்துட்டா போதுமா, இதுக்கப்புறமா என்ன பாடுபடணும்னு உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. இத்தனால ஏன் சொல்லாம இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால பேசாம இதுல ஒரு ஷேரை வந்துட்டு நம்ம இவள் ஜீவாவுக்கே கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன மறுபடியும் இவளோட கதை தொடர்ந்துட்டே தான் இருக்கு என்னோட வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முத்து வந்துட்டு ஜீவா கிட்ட கேக்குறாங்க, ஏற்கனவே மனோஜ் தெரியுமா, பார்லர் அம்மாவை தெரியுமா, பார்லர் அம்மாவோட அப்பா அங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்காங்களா கனடால அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல முத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல அந்த பார்லர் அம்மா வந்துட்டு சொந்தமா பார்லர் எல்லாம் வச்சிருக்கு, இதோட அப்பா மலேசியால இருக்கிறாங்க, பெரிய மல்டி மில்லியனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒண்ணுமே தெரியல, இதனால வரைக்கும் அந்த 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 பார்லர் அம்மாவோட அப்பா போட்டோவை கூட நாங்க பார்த்தது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்கள பார்த்தா அப்படி ஒண்ணும் இருக்கிற மாதிரி தெரியலையே, ஃபாரின்ல இருந்து வந்தவங்க மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னுமா நம்பிட்டு இருக்கிறீங்க, அவங்க ஃபாரின்ல தான் பிறந்து வளர்ந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கண்டிப்பா கிடையாது அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து சொல்றாங்க. எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க அப்ப ஒண்ணு பண்ணுங்க, அவங்களோட பாஸ்போர்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க, பாஸ்போர்ட்ல அவங்க மலேசியா வந்து அட்ரஸ் போட்டிருக்கோம், அதுல கேட்டு பாருங்க நீங்க அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து ஐடியா சொல்றாங்க. நம்ம முத்துக்குமே இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுது. சரி தொடர்ந்து பார்ப்போம், இன்னும் சூப்பரா இன்ட்ரெஸ்டா கதைகள்லாம் வரப்போகுது, நம்ம தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.